சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜும்மாவுடைய நாளை அடைந்து கொண்டிருக்கிறோம். ஜும்மாவை நாளை அடையக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும், அதாவது வியாழனுடைய மக்ரீபில் ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை வந்து இரவு வரையுமே நீங்கள் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் ஏழு முறை ஓதிக்கோங்க. அதுவும் இது சிறப்புக்குரிய துல்ஹஜுடைய கடைசி ஜும்மாவாக இருக்குது. இந்த துல்ஹஜ் மாதங்கிறது நமக்கு வருஷமும் முடிய போது இது வந்து சிறப்புக்குரிய அமல்களுக்குண்டான மாதமாகவும் இருக்கிறதுனால இதை ஓதி நிறைவு செய்யுங்க. ஜும்மா நாளில் நீங்கள் எத்தனை அமல் செஞ்சாலும் சரி, இதை ஓதாட்டினா ஜும்மா நாளில் நிறைவேற்ற வேண்டிய கடமைகளை நிறைவேற்றாதவர்களாக ஆகிவிடுவீர்கள். அதனால ஜும்மா நாளுடைய கடமைகள் அனைத்தும் இந்த வார்த்தைகள்ல இருக்குது. இதை வந்து நீங்கள் ஓதிக்கொள்ளுங்க. ஒவ்வொரு தடவையும் ஓதும் போது ஏழு ஏழு முறை ஓதிக்கொள்ளணும். நான் ஃபஸ்ட்டு அது என்ன அமல்னு சொல்லிட்டு அதை எப்படி ஓதணும்னு நான் சொல்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த மூன்று விஷயத்தையும் நம்ம பார்க்கலாம். ஜும்மாவுடைய நாள் வந்தால் முதல்ல நம்ம செய்ய வேண்டிய இபாதத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நபி அவர்கள் சொன்னாங்க, மறுமையுடைய நினைப்போடு ஜும்மாவை கழியுங்க. ஏன்னா ஜும்மா நாளில் தான் மறுமை நிகழப்போகுது. அந்த நாள் வரும்போது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை நினைவுபடுத்துவாங்க. அதனால தான் நம்ம ஜும்மாவுடைய நாள் வரும்போதெல்லாம் என்ன பண்ணுறோம், இதை அடிக்கடி நம்ம நினைவுபடுத்துகிறோம். இதை தவிர எத்தனை ஸ்பெஷலாக சொன்னாலும் இதை நினைவுபடுத்தாமல் நமக்கு என்னாகாது, பரிபூரணமாகாது ஜும்மா. அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க, கண்டிப்பாக முஹ்மீன்கள் மறதியாளர்கள், அவர்களுக்கு நினைவுபடுத்துங்கள், அது அவர்களுக்கு பலனளிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் மறுமையை நினைவுபடுத்துங்க. மறுமையை நினைவுபடுத்தினா என்ன பண்ணுவாங்க ஒரு மனுஷன்? நிச்சயமா மறுமை நினைப்பு வரக்கூடிய ஒவ்வொருத்தரும் பாவ மன்னிப்பு தான் கேட்பாங்க. அப்போ முதல் எம்எல் மறுமையை நினைச்சு பாவ மன்னிப்பு கேளுங்க. வாரத்துக்கு ஒரு தடவையாவது மறுமையை நினைக்கும் போது என்ன ஆகும்னா நம்மளுடைய ஈமான் புதுப்பிக்கப்படும். அதனால சஹாபாக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஜும்மா நாளில் மறுமையை நினைச்சிட்டே இருப்பாங்க. நம்மளுடைய வாழக்கூடிய இந்த நாள் வந்து நிரந்தரமானது கிடையாது, இந்த கஷ்டம் வந்து நிரந்தரமானது கிடையாது, அல்லாஹ்ட்ட நம்ம போயிடுவோம், அல்லாஹ் நம்மளை பார்த்துட்டு இருக்கான் இப்படியே நினைப்பாங்க. நம்ம வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக நீங்கள் எதை நினைச்சாலும் மறுமையோடு தொடர்போடு பேசிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த நாளுடைய சிறப்பை நீங்கள் அடைந்து கொள்வீங்க. கையோடு பாவ மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருப்பாங்களாமா. மறுமையை நினைச்சு நினைச்சு என்ன பண்ணுவாங்க, நம்ம சொர்க்கத்தை அடையணுங்கிறதுக்காக பாவ மன்னிப்பு கேட்பாங்க. முதல்ல நம்ம அமலை பார்த்துடலாம், அதுக்கப்புறம் சேர்த்து வச்சு சின்ன வார்த்தையை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ரெண்டாவது அமல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சலவாத்து ஓதுவது. நபி அவர்கள் சொன்னாங்க, மற்ற நாளை விடவும் ஜும்மா நாளில் நீங்கள் அதிகமாக சலவாத்து ஓதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ குறிப்பிட்டு நபி அவர்கள் சொன்னது ஜும்மா நாள். அதனால ஜும்மா நாளில் காலையிலேருந்து இரவு வரையும் நம்ம என்ன பண்ணணும், சலவாத்தே தான் அதிகமாக ஓதிக்கொண்டே இருக்கணும். அப்போ வந்து நமக்கு ஜும்மா நாளுடைய சிறப்பே வந்து சலவாத்தில் தான் இருக்குது. நபியின் மீது அதிக அதிகமாக சலவாத்து ஓதுங்க. அதில் நான் ஒரு சின்ன சலவாத்தை உங்களுக்கு கடைசியாக சொல்லித்தரேன். இப்போ மூன்றாவது அமல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த அமல் தான் வந்து துவாக்கள் ஏற்கப்படக்கூடிய நேரம் இருக்குது. அப்போ ஜும்மாவுடைய நாளுக்கு ஒரு சிறப்பு இருக்குன்னா அது துவா ஏற்கப்படக்கூடிய சிறப்புன்னு சொல்லலாம். நீங்கள் இந்த நாள் ஃபுல்லாக வந்து ஏதாவது ஒரு நேரத்தில் உங்களுடைய துவா கபூலாகிவிடும். அப்போ இந்த நாள் ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ணணும், துவாவை கேட்கணும். இப்போ அல்லாஹ் வந்து இன்னைக்கு ஒரு நேரம் வச்சிருக்கேன், அந்த நேரத்தில் உங்கள் துவாவை நான் கபூல் செய்ய போகிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொன்னால் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த நாள் ஃபுல்லாக அல்லாஹ் நம்மளுடைய துவா கபூலாக்கணும்னு சொல்லிட்டு ஏங்கி ஏங்கி துவா கேட்போம்ல, அதனால தான் வந்து வலியுறுத்தி இருக்காங்க ஜும்மாவுடைய நாளில் அதிகமாக துவா செய்யுங்கன்னு சொல்லிட்டு. அப்போ இந்த மூன்றையும் நம்ம எப்படி செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்க்ரீனில் வருது பாருங்க. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பிக ஃபிர்லி வர்ஹம்னி. இந்த நான் சொன்ன மூன்றுமே இதில் இருக்கு. முதல்ல இருக்கிறது என்னது? அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின் அப்படின்னா என்ன அர்த்தம்? நபியின் மீது அல்லாஹுடைய சாந்தியும் சலாமும் உண்டாகட்டும்னு அர்த்தம். அடுத்தது என்ன? ரப்பிக ஃபிர்லி அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹுடைய மன்னிப்பே கேட்குறோம். எதுக்கு மன்னிப்பே கேட்குறோம்? முதல்ல நம்ம சலவாத் ஓதணும். ரெண்டாவது மறுமையை நினைச்சு மன்னிப்பே கேட்குறோம். மூணாவது வருஹம்னி. வருஹம்னின்னு என்னது? துவா கேட்கறது. அல்லாஹுடத்துல உன்னுடைய அருளை கொடுன்னு நம்ம கேட்குறோம். அப்போ அந்த நாளுடைய சிறப்பு என்னது? துவா கபூலாகக்கூடிய நாளுன்னு அர்த்தம். அதனால நமக்கு வருஹம்னின்னு ஓதுறதே எல்லா துவாவையும் கேட்ட நன்மையும் நமக்கு கிடைச்சிரும். அப்போ இந்த ஒரு வரியிலேயே உங்களுக்கு எல்லா சிறப்புமே ஜும்மாவுடைய நாளுடைய இது கிடைச்சிரும். இதவே வந்து என்ன பண்ணுங்க, கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை ஓதிக்கொண்டே இருங்க. குறைந்தது மூணு முறை ஓதுங்க. வியாழக்கிழமை மகரீப்லேருந்து வெள்ளிக்கிழமையோட தூங்குற வரையும் நைட்டு வரையுமே இதை ஏழு ஏழு தடவை பிரித்து பிரித்து ஓதுங்க. அப்போ வேலை செய்யும் போது மட்டும் டைம் இருந்தால் நீங்கள் மூணு மூணு தடவை ஓதிக்கிட்டா போதும். இப்போ நம்ம கேட்ட கையோட இதை வந்து ஓதிட்டு போகலாம். இப்போவே நமக்கு ஜும்மாவானது ஆரம்பிச்சிருச்சு தானே. ஓதுங்க. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பி ஃபிர்லி வர்ஹம்னி. அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நான் அப்ப கூட வருத்தப்பட்டேன். நல்லா ஓடுதுன்னு நம்ம நினைக்கிறோம் இல்ல, நல்லாலாம் ஓடுறது இல்ல, நல்லா காட்டுறப்ப இதை போட்டு கம்மியா போயிருது. ஆனா என்ன ஒண்ணு சொல்றேன்னா,